அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்றைக்கு வியாழக்கிழமைங்க, மிக சிறப்பான நாள் இன்னைக்கு. ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திங்கட்கிழமை அன்னைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கும் அதிகமான நோன்பு வைப்பவர்களாக இருந்தாங்க. அதை ஏன்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எதுக்காக நீங்கள் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் அதிகமாக நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஆயிஷாவே, திங்கட்கிழமை வியாழக்கிழமை நாம் செய்யும் அமல்கள் அனைத்தும் அல்லாஹ் தாலா கிட்ட நேரடியாக எடுத்து காட்டப்படுது. நம்முடைய அமல்கள் அனைத்தும் அன்னைக்கு டேரெக்டாகவே அல்லாஹ் தாலா பார்க்குறான். நம்மளுடைய நன்மைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் கண்காணிப்பில் நேரடியாக பதிவு செய்யப்படுது அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிகமாக திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்றைக்கு அதிகமாக அமல்கள் செய்வோம். அது மட்டும் கிடையாது, இந்த வியாழக்கிழமை மகரிப் முடிஞ்சு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுதுங்க. நமக்கு எப்பவுமே மகரிப்போட அடுத்த நாள் ஒரு நாள் முன்னுக்கு முன்கூட்டியே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் மிக சிறப்பான நாள் தான் ஜும்மாவுடைய நாள். அதனால தான் இந்த வியாழக்கிழமை இவ்வளவு ஒரு சிறப்புமிக்க நாளாக நமக்கு எடுத்துக்காட்டப்படுது. இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த திக்கிரை, இந்த ஐந்து திக்கிரை நீங்கள் வியாழக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு ஐந்து முறை, அதாவது ஐம்ப இந்த ஐந்து திக்கரையும் ஐம்பத்தி ஓரு முறை நீங்கள் ஓதுங்க. நீங்கள் எந்த நாட்டத்தில் எந்த நியத்தை வச்சு ஓதுறீங்களோ அல்லாஹ் தஆலா நிச்சயமாக உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த திக்கர்கள் தான் இந்த திக்கர். இந்த திக்கர் இதுக்கு முன்னாடி நீங்கள் வேறு யாராவது உங்களுக்கு ஹஸ்ரத்மார்கள் சொல்லி கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலை எனக்கு. ஆனால் நான் இந்த திக்கரை நான் சொல்லி தரேன். இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்கள், ஒரு முறை ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த திக்கர் தான் இந்த திக்கர். இதை காஞ்சுல் அர்ஷனும் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த திக்கரை ஓதுவடைய சிறப்பு என்ன தெரியுமா? உங்களுடைய பெயர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷில், அதாவது அல்லாஹ்வுடைய அர்ஷை சுற்றி உங்களுடைய பெயர்கள் வலம் வந்துகிட்டே இருக்குமாங்க, தவாப் செஞ்சுட்டே இருக்குமா. இந்த திக்கர் யார் ஓதுறாங்களோ அவங்களுடைய பெயர்கள் அல்லாஹ்வுடைய அர்ஷை தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த ஒரு திக்கிற்கு இருக்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த நியத்தை வச்சு ஓதுறீங்களோ, அது எந்த நியத்தாக இருக்கலாம், உங்கள் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு காரணமாக இருக்கலாம், அளவுக்கு அதிகமான சோதனையில் பாதிக்கப்பட்டிருக்கலாம், துன்பங்கள், கவலைகள் மற்றும் குழப்பங்கள், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற குழப்பங்கள், தனிப்பட்ட பிரச்சனைகள், யாருக்கு எந்த பிரச்சனை இருக்கிறதோ அதை நியத்தை வச்சு யா அல்லாஹ் நான் இந்த திக்கிரை ஓதுறேன், இந்த திக்கிரின் ஓதுவதன் மூலியமாக எனக்கு இந்த இந்த தேவையை நிறைவேற்றக்கூடிய அல்லாஹ், இப்படி நியத்தை வச்சு நீங்கள் இந்த திக்கிரை ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ இந்த திக்கிரை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம்.
லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் மாலிகில் குத்தூஸ். லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் மாலிகில் குத்தூஸ். இது முதல் திகிருங்க. இப்போ இரண்டாவது திகிரை பார்க்கலாம் வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் அசீஸில் ஜப்பார். லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் அசீஸில் ஜப்பார். இப்போ மூணாவது திக்கிரை பார்க்கலாம் வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானர் ரவுஃபிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானர் ரவுஃபிர் ரஹீம். இப்போது நான்காவது திக்கிரை பார்க்கலாம் வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானர் கௌஃபுர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் கௌஃபுர் ரஹீம். இப்போ ஐந்தாவது திக்கிரை பார்க்கலாம் வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் கரீமில் ஹ ஹக்கீம். லா இலாஹ இல்லல்லாஹு சுபஹானல் கரீமில் ஹக்கீம். இது தாங்க இந்த ஐந்து திக்கிர். இந்த ஐந்து திக்கிர் நீங்கள் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி கூட வச்சு நீங்கள் இந்த திக்கிர் நீங்கள் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த நியத்து வச்சு ஓதுறீங்களோ அந்த நியத்து அல்லாஹ் தஆலா அப்படியே நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதுக்கு இவ்வளவு ஒரு சக்தி இருக்குது, இவ்வளோ ஒரு அற்புதம் வாய்ந்த திக்கிர் இது. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓதி பாருங்கள். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையை வச்சு முழு ஈமான் வச்சு நீங்கள் ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு மாற்றத்தை கா பார்ப்பீங்க. நீங்களே இன்ஷா அல்லாஹ் என்கிட்ட சொல்லுவீங்க, இது போல் நான் இது ஓதுனேன், இது போல் நடந்தது அப்படின்னு. ஏன்னா நிறைய சகோதர சகோதரிகள் இது போல் ஓதி முயற்சி செஞ்சு பார்த்துருக்காங்க. அது அப்படியே நடந்தும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இதை நீங்கள் சொல்லிக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம என்னுடைய வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.